சூரியன் பூமியின் நிலநடுக்கோட்டுக்கு நேராக வரும் நாள். வருடத்துக்கு 2 முறை மட்டும்தான் வரும். இந்த நடுநாள், இந்த மார்ச் மாதம், இது வந்து சித்திரை 1. இதாங்க உண்மையான கணக்கு. கேலண்டர்லாம் வேற மாதிரி இருக்கும். ஒரு குச்சிங்க, ஒரு 4 அடி 5 அடிக்கு ஒரு குச்சி ஒன்று மொட்டை மாடியிலையோ உங்கள் வீட்டுக்கு வராண்டாலையோ எங்கேயோ ஒரு இடத்துல தோட்டத்துலேயோ நல்லா நகுராமல் நல்லா டைட்டாக ஒரு குச்சி வச்சுருங்க. உடனே நீங்கள் கேட்கலாம், நான் மலேசியாவில் இருக்கேன், சிங்கப்பூரில் இருக்கேன், ஜப்பானில் இருக்கிறேன், அப்போ நான் எப்படி கணக்கு பண்ணுறதுன்னு கேட்கலாம். அதுக்கான பதில் சொல்கிறேங்க. இந்த கணக்கு உலகத்துக்கு எல்லாம் ஒரே கணக்கு தான். பயிற்சி வந்து அதாவதுங்க, பூமிக்கு நடுநாடி ஓடும் நேரங்க.
அந்த கருவறையிலிருந்து பார்க்குறப்ப, நான் சொல்கிறது பழைய கோயில், இப்போ கட்டுற கோயில்கள் இல்லை, ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னால் கட்டியிருந்தாங்கன்னா.
வாழ்க வையகம். நண்பர்களே, மார்ச் மாதம் 20ஆம் தேதி 2025 சம நாள் வருது. அன்னைக்கு மதியம் 2:33 2:33 PMல சமநாள் வருது. இந்த நாள் அந்த நேரத்தில் நாம் சரகலை பயிற்சி செய்யணும். சமநாள் அன்று குறிப்பிட்ட நேரத்தில் சரகலை பயிற்சி செய்தால் ஒரு 6 மாதங்களுக்கு நமக்கு சாதகமாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவில் சமநாள் அப்படின்னா என்ன, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, அந்த குறிப்பிட்ட டைமில் என்ன மாதிரி பயிற்சிகள் செய்கிறது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்குறேங்க. சமநாள் அப்படின்னா என்னென்னா, சூரியன் பூமியின் நிலநடுக்கோட்டுக்கு நேராக வரும் நாள். வருடத்துக்கு 2 முறை மட்டும்தான் வரும். சமநாள் அன்று சரியாக 12 மணி நேரம் பகல் இருக்கும், சரியாக 12 மணி நேரம் இரவு இருக்கும். நீங்கள் கேட்கலாம், டெய்லி அப்படிதானே இருக்கும்னு. கிடையாதுங்க. இந்த குளிர் காலத்துல எல்லாம் பாருங்க, இரவு அதிகமாக இருக்கும், பகல் கம்மியாக இருக்கும். வெயில் காலத்தில் இரவு குறைவாக இருக்கும், பகல் அதிகமாக இருக்கும். சூரியனை பூமி சுற்றி வருகிறது. அப்போ சில காரணங்கள்னால என்ன ஆகுதுன்னா, நம்ம கண்ணுக்கு சூரியன் அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டு வர மாதிரி இருக்கும். நீங்கள் காலையில் டெய்லி எந்திரிச்சு வெளியே நின்று எந்த பக்கம் சூரியன் உதிக்குதுன்னு பாருங்களேன். இன்னைக்கு இங்கே பார்க்குறீங்கன்னா அடுத்த நாள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வலது பக்கம் போகும்.
ஒரு குறிப்பிட்ட இடத்த வந்து திரும்பி மறுபடியும் அதே இடத்துக்கு வந்து மறுபடியும் இடது பக்கமாக போய் ஒரு குறிப்பிட்ட இடத்துல நின்று திரும்ப இதே இடத்துக்கு வருங்க. புரிஞ்சுக்குங்க. மார்ச் 20ஆம் தேதி 2025 மதியம் 2:33 கரெக்டாக சூரியன் நிலநடுக்கோட்டு ரெண்டும் சேருதுங்க. இந்த நாள் சமநாள். இரவும் பகலும் ஒரே மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் என்ன ஆகுன்னா, சூரியன் இடது பக்கமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து போகுங்க. 24 டிகிரி வரைக்கும் போகும். அங்கே போய் திரும்பும். சூரியன் திரும்பும் அந்த நாளுக்கு பேர் கதிர் திருப்பம். இடது பக்கமாக, அதாவது நார்த் சைடு, நாம் வந்து கிழக்கு நோக்கி நின்றுருக்கிறோம், ஈஸ்ட். சூரியன் நார்த் சைடில் போகுது, வடக்கு. வடக்கு பக்கமாக சூரியன் திரும்புகிற அந்த நாள் தான் ஆடி 1. மீண்டும் திரும்பி சமநாள் வரும். அது எப்போ தெரியுங்களா? செப்டம்பர் 22ஆம் தேதி மீண்டும் சமநாள் வரும். மறுபடியும் வலது பக்கமாக போகுங்க, தெற்கு பக்கமாக போகும், திரும்பும். இப்படி தெற்கு பக்கத்திலிருந்து வடக்கு பக்கமாக சூரியன் போகும் பொழுது அதற்கு பெயர் உத்தராயணம். வடக்கு பக்கத்திலிருந்து தெற்கு பக்கம் நோக்கி சூரியன் வரும் பொழுது அதற்கு பெயர் தட்சணாயனம். ரெண்டுக்கு நடுவுல வரும்போது அந்த நாளுக்கு பேர் சமநாள். புரிஞ்சுக்குங்க. கிழக்கு நோக்கி நிற்கிறீங்க, சூரியன் வலது பக்கமாக போய் தெற்க போய் திரும்புது இல்லையா, அந்த நாள் தான் தை 1. இடது பக்கமாக, அதாவது வலது நார்த் சைடில் போய் திரும்புது இல்லைங்களா, அந்த நாள் தான் ஆடி 1. இந்த நடுநாள், இந்த மார்ச் மாதம், இது வந்து சித்திரை 1. இதாங்க உண்மையான கணக்கு. கேலண்டர்லாம் வேற மாதிரி இருக்கும். அது ஒரு பெரிய கதை, அதை பேசுறதுக்கு இங்கே நமக்கு டைம் இல்லை. நீங்கள் புரிஞ்சுக்குங்க, சூரியனை வைத்து நாம் உண்மையாக கணக்கிட முடியும். உங்கள் வீட்டில் நீங்கள் ஒன்று பண்ணுங்க, ஒரு குச்சிங்க, ஒரு 4 அடி 5 அடிக்கு ஒரு குச்சி ஒன்று மொட்டை மாடியிலையோ உங்கள் வீட்டுக்கு வராண்டாலையோ எங்கேயோ ஒரு இடத்துல தோட்டத்துலேயோ நல்லா நகுராமல் நல்லா டைட்டாக ஒரு குச்சி வச்சுருங்க. டெய்லி அந்த குச்சியில் ஒரு நிழல் வரும் இல்லையா, காலையில் சூரியன் உதிக்கும் பொழுது சரியாக ஒரு டைம் வச்சுக்கோங்க. காலையில் 7:30 மணி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு டைமில் அந்த நிழல் எங்கே போகுதுன்னு பாருங்களேன், ஆச்சரியமாக இருக்குங்க. இதாங்க வானவியல். அந்த நிழல் ஒரே இடத்தில் இருக்காது. இன்னைக்கு இங்கே பார்த்தீங்கன்னா நாளைக்கு தள்ளி தள்ளி போகுங்க. சூரியன் வலது பக்கமாக போகும் பொழுது உங்கள் நிழல் இடது பக்கமாக போகும். சூரியன் இடது பக்கமாக போகும் பொழுது நிழல் வலது பக்கமாக போகும். அந்த நிழலை பார்த்துட்டே இருங்க, நிழல் போய் திரும்புங்க. இது ஒரு பெரிய கணக்குங்க. நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது, மார்ச் 20ஆம் தேதி சமநாள். ஆங்கிலத்தில் வந்து ஈக்வினாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. EQUINOX, சமநாள். வருடத்தில் 2 முறை வரும். மார்ச் 20ஆம் தேதி வருது. அடுத்து செப்டம்பர் 22ஆம் தேதி வரும்.
இந்த சமநாள் ஒரு முக்கியமான நாள். ஏன்னா பூமி, சூரியன், நிலநடுக்கோடு மூணும் ஒரே நேரத்தில் சந்திக்கும் நாள். இந்த நாளில் அந்த குறிப்பிட்ட பயிற்சி, சரகலை பயிற்சி நம்ம செஞ்சோம்னா ஒரு 6 மாதத்துக்கு சிறப்பாக இருக்கலாங்க. ஓகேங்க. அந்த நாளில் எந்த மாதிரி பயிற்சி செய்யணும்னு நான் சொல்கிறேங்க. நல்லா கவனிங்க. மார்ச் 20ஆம் தேதி மதியம் 2:33 PM. உடனே நீங்கள் கேட்கலாம், நான் மலேசியாவில் இருக்கேன், சிங்கப்பூரில் இருக்கேன், ஜப்பானில் இருக்கிறேன், அப்போ நான் எப்படி கணக்கு பண்ணுறதுன்னு கேட்கலாம். அதுக்கான பதில் சொல்கிறேங்க. இந்த கணக்கு உலகத்துக்கு எல்லாம் ஒரே கணக்கு தான். மார்ச் 20ஆம் தேதி 2:33 இந்தியா டைம் இருக்கு இல்லைங்களா? இது கணக்கு போட்டு வச்சாச்சு. இதே டைமில் மலேசியாவில் என்ன டைம் நீங்கள் மாற்றிக்கணும். குறிப்பாக புரிஞ்சுக்கங்க. அதாவது மலேசியாவில் இருக்கிறவங்க நீங்கள் உங்கள் கடிகாரத்தில் 2:33 பார்க்கக்கூடாது. முக்கியமான விஷயம். இது உலகத்துக்கே ஒரே டைம் தான். அந்த டைம் இந்தியாவில் கணக்கு போட்டு வச்சிருக்குது. அப்போ மலேசியாக்காரங்க என்ன செய்யணும்னா அதை கன்வெர்ட் பண்ணி பாருங்களேன். இந்தியாவில் 2:33 இருக்கும் பொழுது மலேசியாவில் என்ன டைம் இருக்கும்? 5 மணி 3 நிமிஷம் இருக்கும். புரிஞ்சுங்களா? அப்போது மலேசியாவில் இருக்கிறவங்க 5 மணி 3 நிமிஷம் தான் செய்யணும். புரிந்து கொள்ளுங்கள். இந்த நேரம் ஒவ்வொரு நாட்டுக்கும் மாறி மாறி வராது, ஒரே நேரம் தான். இதே நேரத்தில் உங்கள் நாட்டில் என்ன நேரம் இருக்கும் என்று நீங்கள் கணக்கு போட்டுக் கொள்ளுங்கள். சரிங்க, பயிற்சி என்ன செய்யலாம்னு பார்க்கலாங்க. பயிற்சி வந்து அதாவதுங்க, பூமிக்கு நடுநாடி ஓடும் நேரங்க. நமக்கு வலது நாடி ஓடும், இடது நாடி ஓடும், நடுநாடி ஓடும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்களேன். ஒன்று வலது பக்கம் காற்று போயிட்டுருக்கும், இல்லை இடது பக்கம் காற்று போயிட்டுருக்கும், இல்லை ரெண்டு பக்கம் ஈக்குவலாக போயிட்டுருக்கும், நடுவில் போயிட்டுருக்கும். வலது பக்கம் போனால் அது வந்து சூரியக்கலை, இடது பக்கம் காற்று கத்தையாக போனால் சந்திரக்கலை, ரெண்டு பக்கம் ஈக்குவலாக போனால் நடுநாடி. அதே மாதிரி பூமிக்கும் வலது நாடி இடது நாடி ஓடிட்டு இருக்குங்க. பூமிக்கு நடுநாடி ஓடும் நேரம்தான் சமநாள். அப்போ அந்த நேரத்தில் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நாம் சரகலை பயிற்சி செய்ய வேண்டும். என்ன சரகலை பயிற்சி செய்யணும்னா, கரெக்டாக பாருங்க, அந்த டைம் 2:33. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், 2:30 ஒரு 5 நிமிஷம் முன்னால் ஆரம்பிச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் முன்னால் ஆரம்பித்து ஒரு 1/4 மணி நேரத்துக்கு, அதாவது 2:30லேருந்து 2:45 வரைக்கும் மதியம் இந்த பயிற்சி செய்தால் 6 மாதத்துக்கு நமக்கு சக்தி கிடைக்கும். அது என்ன பயிற்சின்னு கேட்டால், உங்கள் ஆள்காட்டி விரலை மூக்குக்கு கீழே வச்சு பாருங்க, இப்படி சைடாக வைக்கக்கூடாது, நேராக வைக்கணும். வச்சு எந்த பக்கம் நாடி ஓடுதுன்னு செக் பண்ணணும். நீங்கள் மூக்கு கீழே விரலை வச்சு பாருங்களேன், ஒன்று வலது பக்கம் கத்தையாக போயிட்டுருக்கும், இல்லை இடது பக்கம் கத்தையாக போயிட்டுருக்கும், அடர்த்தி.
ஒருவேளை அப்படி வச்சு செக் பண்ணால் ஒன்று வலது பக்கம் ஓடும், இல்லை இடது பக்கம் ஓடும், இல்லை ரெண்டு பக்கம் சமமாக போகுங்க. மூணே மூணு ஆப்ஷன் தான் இருக்குது. ஒருவேளை அப்படி கண்டுபிடிக்க முடியலன்னா மூச்சு, அதாவது ஆள்காட்டி விரல மூக்கில வச்சு வேகமாக காத்தள்ளுங்க அப்படின்னு செஞ்சு பாருங்க. ஏதோ ஒரு பக்கம் அடர்த்தியாக போகிறது கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? இப்போ கண்டுபிடிச்சிட்டீங்க. என்ன இருக்கும்? ஒன்று வலது பக்கமாக காற்று அதிகமாக போகும், இல்லை இடது பக்கமாக அதிகமாக போகும், இல்லை நடு நாடி ஓடும். நடுநாடி ஓடுறவங்க பயிற்சி செய்யாதீங்க. ரெண்டு பக்கம் ஈக்குவலாக காற்று யாருக்கு போயிட்டுருக்கோ இந்த நேரத்தில் பயிற்சி செய்யாதீங்க. தியானம் மட்டும் செய்யுங்கள். கண்ணை மூடி அமர்ந்து மூச்சு காற்று உள்ளே செல்வதையும் வெளியே செல்வதையும் கவனியுங்கள். பிரார்த்தனை செய்யுங்கள். யாருக்காவது வரம் கொடுக்கணும்னா, என்னோட பொண்ணுக்கு வந்து குழந்தை பிறக்கணும், என் பையனுக்கு கல்யாணம் நடக்கணும், எனக்கு வேலை கிடைக்கிறது, மாதிரி வரங்கள் கொடுக்கலாம். பிரார்த்தனை செய்யலாம், வரங்கள் கொடுக்கலாம், சங்கல்பம் செய்யலாம். எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆசை இருக்குது, இறைவா நிறைவேற்றி கொடு அப்படின்னு சங்கல்பம் செய்யலாம், பிரார்த்தனை செய்யலாம். இல்லைன்னா நீங்கள் வரம் கொடுக்கலாம். யாரு? நடுநாடி ஓடுறவங்க. வலது நாடி ஓடுது இடது நாடி ஓடுதுன்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாருங்க, எந்த பக்கம் காற்று அடர்த்தியாக ஓடுதோ ஆப்போசிட் மூக்கை வந்து அடைச்சிடணும். ஒருத்தருக்கு வந்து வலது நாசி ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன பண்ணணும், இடது நாசி அடைச்சிடணும். அடைச்சிட்டு வலது நாசி வழியாக காற்றை உள்ள இழுக்கணும். இழுத்துட்டு ரெண்டு மூக்கையும் அடைச்சிடணும். கொஞ்ச நேரம் உள்ள தம் கட்டி இருக்கணும். இதுக்கு பேர் கும்பகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹோல்டு பண்ணணும். அப்புறம் ரெண்டு விரலை எடுத்துட்டு காற்றை வெளியே விட்டுறணும். நல்லா கவனிங்க, எந்த பக்கம் காற்று அடர்த்தியாக போகுதோ ஆப்போசிட் அடைக்கணும். அடர்த்தியாக போகிற இடத்துல இழுக்கணும். ரெண்டு மூக்கையும் அடைக்கணும். கொஞ்ச நேரம் கழித்து காற்றை வெளியே விடணும். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படிலாம் இழுக்க வேண்டாங்க. கேஷுவலாக உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இழுத்தா போதும். அப்புறம் அடைக்கும் போது பார்த்தீங்கன்னா, ரொம்ப தம் கட்டி நம்ம ரொம்ப நேரம் தம் கட்டி வச்சோம்னா நிறைய சக்தி கிடைக்கலாம் கிடையாதுங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ அடக்கி வச்சுருக்கணும். கேஷுவல். உங்களுக்கு எப்போ போதுன்னு தோணுதோ ரெண்டு விரல கை எடுத்துடணும். உடனே மூச்சு காற்று மெதுவாக விடணுமா, வேகமாக விடணுமா, வலது நாசி விடணுமா அப்படின்னு கேட்காதீங்க. விரல் எடுத்தால் காற்று வெளியே போயிடும். இதாங்க பயிற்சி. சிம்பிளாக இருக்குங்க, ஆனால் பவர் ஜாஸ்திங்க. இந்த சரகலை பயிற்சியை மார்ச் 20ஆம் தேதி 2:30 2:45 வரைக்கும் ஒரு 1/4 மணி நேரம் நீங்கள் ஆஃபீஸில் இருக்கலாம், வீட்டில் இருக்கலாம், காரில் இருக்கலாம், பஸ்ஸில் இருக்கலாம், எங்கே வேணாலும் பண்ணலாம். எப்படி உட்காந்துட்டு பண்ணணும்னு கவலை இல்லைங்க. சமணங்கால் போட்டு உட்காந்துட்டு பண்ணலாம், சேரில் உட்காந்துட்டு பண்ணலாம், பஸ்ஸில் உட்காந்துட்டு பண்ணலாம். எப்படியோ உட்காந்துட்டு இந்த பயிற்சியை மட்டும் செஞ்சீங்கன்னா அப்பொழுது நமக்கு நிறைய சக்தி கிடைக்கும். இது அடுத்து செப்டம்பர் 22ஆம் தேதி வரைக்கும் நமக்கு சாதகமாக இருக்கிறதுக்கு உதவி செய்யும். எனவே இந்த பயிற்சியை செய்யுங்கள்.
ஒருவேளை இந்த பயிற்சி உங்களுக்கு ஞாபகம் இல்லைன்னா இந்த வீடியோவை திரும்ப திரும்ப பாருங்க, உங்களுக்கு புரியும். மீண்டும் சொல்கிறேன், காற்று அடர்த்தியாக எந்த பக்கம் வருகிறது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். ஒன்று வலது பக்கம் போகும், அல்லது இடது பக்கம் போகும், அல்லது நடுநாடி ஓடும். நடுநாடி ஓடுபவர்கள் பயிற்சி செய்யக்கூடாது. எந்த பக்கம் காற்று அதிகமாக போகுதோ ஆப்போசிட் அடைக்கணும், காற்றை இழுக்கணும், தம் கட்டணும், வெளியே விடணும். ஒரு முறை இந்த பயிற்சி செஞ்சுட்டு ஒரு சில பேர்த்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்க. கண்டினியூஸாக செய்யணும்னு அவசியம் இல்லை. ஆக மொத்தம் ஒரு 1/4 மணி நேரம் தான், ரொம்பலாம் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் பண்ணுறதுக்கு நேரம் இருக்குன்னா பண்ணலாம். குறைந்தபட்சம் 1/4 மணி நேரம், அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரம் செய்யலாம். இல்லை சில பேர் 2:15க்கே ஆரம்பித்து நீங்கள் 3 மணி வரைக்கும் செய்யலாம். உங்கள் விருப்பம் தான். ஆனால் புரிஞ்சுக்கங்க, 2:33 தான் டைம். அந்த வினாடியிலிருந்து செய்கிறது சிறப்பு. ஒரு 10 நிமிஷம் முன்னால் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த ஃபார்மேட்டுக்கு வந்துடுவீங்க. அதுக்காக நான் சொல்லியிருக்கிறேங்க. எனவே 2:33க்கு 10 நிமிஷம் முன்னாலையும் 10 நிமிஷம் பின்னாலையும் ஒரு 20 நிமிஷம் இந்த பயிற்சியை செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு 6 மாதத்திற்கு எனர்ஜி கிடைக்கும். இந்த சமநாள் இருக்கு இல்லைங்களா, மார்ச் 20ஆம் தேதி 2:33க்கு வருதுன்னு சொல்கிறேன் இல்லைங்களா, அடுத்த வருஷம் 2026லயும் இதே மார்ச் 2:33க்கு வராது. 6 மணி நேரம் தள்ளி போகும். ஒவ்வொரு வருடமும் சமநாள் 6 மணி நேரம் 6 ஹவர்ஸ் தள்ளி போகும். இதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். பயிற்சி வந்து அதாவதுங்க பூமிக்கு நடுநாடி ஓடும் நேரங்க. பார்த்தால் எப்பொழுது கொடிமரம் வந்து அந்த சூரியனை மறைக்கிறதோ அதுவே சமநாள். கோவிலுக்கு போய் கருவறையில் இருந்து கொடிமரத்தை பார்ப்பாங்களாமா. அதுக்கு சூரியன் வலது பக்கமா இருக்கா இடது பக்கமா இருக்கான்னு பார்ப்பாங்க. ஆமாங்க, அது நகர்ந்து போயிட்டு இருக்குங்க. கொடிமரம் வச்சது எதுக்குன்னா, கருவறையில் இருந்து கொடிமரத்தை பார்க்கும் பொழுது இன்று சூரியன் எந்த பக்கம் இருக்கு, எவ்வளோ டிகிரி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. கருவறையிலிருந்து கொடிமரத்தை பார்க்கும் பொழுது நேராக சூரியன் வரும் அந்த நாளுக்கு பெயர்தான் சமநாள். பல கோயில்களில் கரெக்டாக வருஷத்துக்கு 2 நாள் மட்டும்தான் சூரியன் கருவறைக்குள்ள நேரடியாக வர மாதிரி செட் பண்ணி வச்சுருப்பாங்க. இல்லை அதிசயமாக சொல்லுவாங்க. அது என்ன கணக்குன்னா, சமநாள் அன்று கொடிமரத்தையும் கருவறையும் நேர்கோட்டில் வைத்து கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டிவிட்டால் வருடத்துக்கு 2 முறை நேரடியாக சூரியன் நேராக கருவறைக்குள் வரும். இந்த நாளுக்கு பெயர்தான் சமநாள். அன்பு நண்பர்களே, இப்பொழுது ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் வானவியல் சம்பந்தமாக ஆராய்ச்சி செய்து பலருக்கும் வானவியலை, அஸ்ட்ரானமி, விண்ணியலும் வாழ்விலும் கற்றுக்கொண்டிருக்கும் ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் சமநாளை பற்றி சிறிது உங்களிடம் பேசுவார். அவர் பேசுவதை கேளுங்கள்.
வணக்கம். சமநாள். சமநாள் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம பூமி சூரியனை சுற்றிட்டு இருக்கு. பூமியை சூரியன் சுற்றிட்டு இருக்கு. அந்த பூமி சுற்றிட்டு வர்றப்ப அதுக்கு சென்டர் ஒன்று அந்த ஓரமாக போயிட்டு திரும்பி வந்து மறுபடி இந்த ஓரமாக வந்து திரும்பி வந்து அந்த நடுவில், அதாவது பூமியிலிருந்து பார்க்குறப்ப சூரியன் போகிற மாதிரி தெரியும். இப்போ நம்ம காலையில் சாயந்தரமெல்லாம் பார்த்தோம்னா காலையில் பூமி மேலே எந்திரிச்சு வந்து பின்னால் மறையும். ஆனால் அது உண்மையிலேயே பூமி தான் சுற்றுது, சூரியன் மேலே வர்ற மாதிரி தெரியுது. அது ஒரு மாயை. அந்த மாதிரி சூரியன் வந்துட்டு நாம் தினமும் நாம் ஒரு இடத்துல நின்று பார்த்தோம்னா சென்டர்லேருந்து 24 டிகிரி போயிட்டு திரும்பி மறுபடியும் வந்து மறுபடியும் இந்த சைடு போயிட்டு மறுபடியும் இப்படி வரும், மறுபடியும் சென்டர் வந்துட்டு இப்படி போகும். இங்கேருந்து இப்படி போய் மறுபடியும் இப்படி திரும்பி இங்கே வந்து மறுபடியும் இப்படி வந்து இங்கே வந்துச்சுன்னா அது ஒரு வருஷம். இப்போ அந்த சமநாள் கதிர் திருப்பினால் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி இந்த கதிர் திரும்பி, கதிர்னா சூரியன் திரும்பி வர்றதையும் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் சமநாள் கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக தெரியும், ஆனால் ரொம்ப ஈஸி. அதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு கொடிமரம் ஒன்று குச்சி நட்டிக்கணும். அதுக்கு நேர் எதிர்த்த மாதிரி கிழக்கு திசையில் உண்மையான கிழக்கு கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு மேடை கட்டியிருப்பாங்க. அதான் நம்ம பழைய கால கோயில்கள் எல்லாம் கருவறை, கொடிமரம். அந்த கருவறையிலிருந்து பார்க்குறப்ப, நான் சொல்கிறது பழைய கோயில், இப்போ கட்டுற கோயில்கள் இல்லை, ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னால் கட்டியிருந்தாங்கன்னா அதில் சமநாள் பார்த்து தான் கட்டியிருப்பாங்க. அந்த கோயிலில் கருவறையிலேருந்து நீங்கள் திரும்பி அந்த கொடிமரத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் அந்த கொடிமரத்தில் என்னைக்கு அது வருதோ அதுதான் சமநாள். அப்போ உண்மையிலேயே சமநாள்னா எப்படின்னா, பூமியில் நிலநடுக்கோடுன்னு ஒன்று இருக்கும். நிலநடுக்கோட்டிலேருந்து 24 டிகிரி இந்த சைடு மகர ரேகை, இந்த சைடு கடக ரேகைன்னு இருக்கும். அதாவது Tropic of Cancer, Tropic of Capricorn. இப்படி அந்த ரேகையில் நிலநடுக்கோட்டிலேருந்து அந்த ரேகைக்கு போயிட்டு திருப்பி இங்கே வந்துட்டு இங்கேருந்து அப்படியே 24 டிகிரி தான் மூவ் ஆகும். இந்த 24 டிகிரி, இந்த 24 டிகிரி. அப்போ என்னைக்கு அந்த நிலநடுக்கோட்டில் சூரியன் வருதோ அன்னைக்கு தான் சமநாள். அன்னைக்கு தான் வந்து பூமியில் எல்லா ஊர்கள்லையுமே 24 மணி நேரத்தில் 12 மணி நேரம் பகல், 12 மணி நேரம் இரவு இருக்கும். ஆனால் தொடர்ந்து அது ஒரு 4 நாள் அந்த மாதிரி இருக்கும். அதனால் எதுன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் ரொம்ப ஈஸி என்னென்னா, கொடிமரத்தோட நிழல், அந்த கொடிமரத்தோட முனை அந்த மேடை மேலே கருவறையில் ஒரு மேடை கட்டியிருப்பாங்க. அதுக்காக கட்டினது அது. நாம் இங்கே நம்ம இந்துக்கள்னு சொல்கிறவங்கலாம் அது கருவறைன்னு சொல்லுவோம். முஸ்லீம்கள் வந்து அது கல்லறைன்னு சொல்லுவாங்க. அது ரெண்டும் ஒரே கான்செப்ட் தான். அந்த மேடை இருக்கும். அந்த மேடையில் அந்த சமநாள் அன்னைக்கு அந்த நிழல் நேராக வரும். அதுக்கு முதல் நாள், அதாவது இன்னைக்கு வந்துட்டு மார்ச் 20ஆம் தேதி அந்த குச்சியோட நிழல் வந்துட்டு அந்த மேடையில் நேராக கீழே இறங்கும். அதாவது சூரியன் மேலே வர வர அந்த நிழல் கீழே இறங்கிட்டே வரும். அப்புறம் அப்படியே கீழே போகும். அதாவது மார்ச் 20ஆம் தேதி சமநாள். மார்ச் 19ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சாய்வா இப்படி மேலே ஏறும். மார்ச் 21ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சாய்வா இப்படி சாய்வாக இருக்கும். அன்னைக்கு மட்டும் நேராக இருக்கும். இப்படி ரெண்டு பக்கம் இப்படி இருக்கும். வி நம்மளோட இப்போ நாமம் போடுவாங்க வி மாதிரி. அதுக்கு வந்து அடிப்படை இதுதான். இந்த சமநாள் வந்துட்டு நிலநடுக்கோட்டில் சூரியன் வர்ற அன்னைக்கு தான் சமநாள். அந்த சமநாள் அன்னைக்கு அதோட நிழல் அந்த குறிச்சிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக போகும். மற்ற நாளில் ஒரு பாதி 6 மாதத்துக்கு இப்படி வளைவாக இருக்கும், அடுத்த 6 மாதத்துக்கு இப்படி வளைவாக இருக்கும். அன்னைக்கு மட்டும் நேராக வரும். அதெல்லாம் அந்த குச்சி நட்டு நம்ம அந்த கருவறை, கொடிமரம் இதெல்லாம் அந்த சமநாள் கணிச்சு சித்திரை 1ங்கிறத நம்ம கொண்டாடுவோம். அந்த சமநாளுக்கு அடுத்த நாள் சித்திரை 1. அப்போ இந்த சமநாளுக்கு அடுத்த நாள் தான் எப்போவுமே சித்திரையானா அப்படி கிடையாது. ஒவ்வொரு 60 வருஷத்துக்கு ஒரு தடவை அது ஒவ்வொரு நாளாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அதெல்லாம் வந்து சூரியனோட சுத்து. ஆனால் இந்த சமநாள் குறிச்சிக்கிட்டோம்னா இந்த நம்மளோட பருவங்கள் அந்த சமநாள் ஒட்டி தான் நாம் தமிழ்நாட்டில் அது வச்சிருக்கிறோம். அந்த கடகரேகைக்கு பக்கம் இருக்கிறவங்க, மகர ரேகைக்கு பக்கம் இருக்கிறவங்களுக்கு பருவங்கள் வேறு மாதிரி இருக்கும். அதனால் அவங்க வேறு தேதியில் அவங்க நாட்களை வச்சுக்குவாங்க. ஜனவரி 1 இந்த மாதிரி நிறையா கதிர் திருப்பு நாளில் வச்சுருக்கிற காலண்டர்லாம் இருக்குது. ஆனால் சமநாளை தான் நாம் தமிழ் மரபில் பயன்படுத்துவோம்.
நன்றி.
அன்பு நண்பர்களே, சமநாளை பற்றி தெரிந்து கொண்டீர்கள். அந்த நேரத்தில் நாம் செய்யும் சரகலை பயிற்சியை தெரிந்து கொண்டீர்கள். ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் சமநாளை பற்றி உங்களுக்கு கூறினார். இது போல நிறைய விஷயம் இருக்குதுங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். ஒருவேளை நீங்கள் வானவியல் சம்பந்தமாக முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அஸ்ட்ரானமி முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா திரு ரவிச்சந்திரன் ஐயா மூலியமாக, ஆன்லைன் மூலமாக, நேரடி வகுப்பு மூலியமாக விண்ணியலும் வாழ்வியலும் அப்படிங்கிற தலைப்பில் பல வகுப்புகள் நடந்துட்டு இருக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த எந்த நாளில் நடக்குதுன்னு பார்த்துட்டு கலந்து கொள்ளுங்கள். anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்டில் போனீங்கன்னா ப்ரோக்ராம் ஃபைண்டரில் போய் விண்ணையிலும் வாழ்வியலும் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா எந்த நாளில் நேரடி கிளாஸு, ஆன்லைன் வகுப்பு நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இன்னொன்று நேரில் வந்து கலந்துக்கங்க. முடியாதவங்க பென்ட்ரைவ் இருக்குதுங்க, வாங்கி வீட்டில் உட்காந்து பாருங்கள். அதே மாதிரி சரகலை பயிற்சி 13 நாள் வகுப்பு ஆன்லைன் மூலமாக நடந்து கொண்டிருக்கிறது. சரகலையில் இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுத்த ஒரு சின்ன விஷயங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. சரகலை கற்றுக்கொள்ள நினைப்பவர்கள் anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் சரகலை அப்படின்னு டைப் அடித்து ஒவ்வொரு முறையும் சரகலை பயிற்சி நடக்கும் பொழுது நீங்கள் ஏதாவது ஒரு முறை ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar.